SIPயில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வராரு 8 வருஷத்துக்கு அப்படின்னா அவருக்கு ஆவரேஜாக ஒரு 12% ரிட்டர்ன் தாராளமாக கிடைக்கும். 8 வருஷத்துக்கு என்ன சேர்த்துருக்காரோ அது அடுத்த 12வது வருஷம் டபுள் ஆயிரும். ஆச்சரியமாக இருக்குது இல்லையா? ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். நிறைய SIPயை பற்றி எல்லோரும் தேடிட்டு இருக்கும்போது இந்த 843 அப்படிங்கிற ரூல் பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அது பற்றி புரிதல் இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 843 அப்படின்னு என்ன அப்படின்னா, 8 அப்படிங்கிறது 8 வருஷத்தை குறிக்குது. SIPயில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வராரு 8 வருஷத்துக்கு அப்படின்னா அவருக்கு ஆவரேஜாக ஒரு 12% ரிட்டர்ன் தாராளமாக கிடைக்கும். 8 வருஷத்துக்கு அவர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரும்பொழுது இந்த 12% கிடைக்கிது இல்லையா, இதை அடுத்த 4 வருஷம், அதாவது 8 + 4 12, அந்த 12வது வருஷம் 8 வருஷத்துக்கு என்ன சேர்த்துருக்காரோ அது அடுத்த 12வது வருஷம் டபுள் ஆயிரும். ஆச்சரியமாக இருக்குது இல்லையா? 8 வருஷம் என்ன சேர்த்துருக்காரோ அது அடுத்த 4 வருஷத்தில் இதே 12% டபுள் ஆகிடும். இதே இது 4 3 அப்படின்னு வரும்பொழுது 12 + 3 15, 15வது வருஷம் இந்த 12 வருஷம் என்ன சேர்த்துருக்காரோ அதுவே அடுத்த 3 வருஷத்தில் டபுள் ஆகிடும். இதுபடி பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் 10,000 ரூபாய் SIP போட்டுட்டு வர்றார். 8 வருஷத்துக்கு அவர் போட்டிருக்கிற SIPக்கு அவருக்கு 12% அவருக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16 லட்சம் ரூபா கிடைக்கும். இது 8 வருஷத்தில். இதே 12 வருஷத்தில் அடுத்த 4 வருஷம் கழித்து அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த 16 லட்சம் 30 லட்சமாக அவருக்கு ஆயிருக்கும். இதே 30 லட்சம் அடுத்த 3 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு 50 லட்சம் ஆகிடும். பார்த்தீங்களா? ஸோ 843 அப்படிங்கிறது அந்த காம்பவுண்டிங் எவ்வளவு தூரம் வேலை பார்க்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு இதில் எவிடெண்ட்டாக தெரியும். இதே இது 12%க்கு பதிலாக அவர் கொஞ்சம் அக்ரஸிவான ஃபண்டில் அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்குவோம். அப்படின்னு 8வது வருஷம் அவருக்கு 15% 34 லட்சம் கிடைக்கும். 12வது வருஷத்தில் 50 லட்சம் கிடைக்கும். இதே இது 15வது வருஷம் you will be surprised, அவருக்கு 67 லட்சம் கிடைக்கும். 15% கிடைச்சது அப்படின்னு. 12% கிடைக்கிறதும் 15% கிடைக்கிறதும் ஒவ்வொரு நபருடைய இண்டிவிஜுவல் ரிஸ்க் அப்பிடைட்டை பொறுத்து இருக்குது. ஸோ நம்ம ரிட்டர்ன்ஸ் பின்னாடி போகாமல் இதில் பேசிக்கலாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன, இந்த 843 அப்படிங்கிற ரூல் தான். நம்ம வாழ்க்கையவே ரூல்ஸ் தான் நம்மளை மென் பண்ணுது, நம்மளை டிசிப்ளின் பண்ணுது. இந்த ரூல்ஸை நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக மேம்படலாம். இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல வர்றது ஒரே ஒரு விஷயந்தான். ஒரு SIP அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 12லேருந்து 15 வருஷம் அந்த எஸ்ஐபியை டிசிப்ளின்டாக வச்சுருங்க. உங்களுக்கு ரியல் காம்பவுண்டிங் மேஜிக் என்ன அப்படிங்கிறது தெரியும். எஸ்ஐபியோட பவர் ஆஃப் காம்பவுண்டிங் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிய வரும். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
நகைச்சீட்டுன்னு சொல்றாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியா இருக்கட்டும், அதுல பெனிஃபிட்ஸ் இருக்கு இல்லைன்றதை விட அது ஒரு சேவிங்ஸ். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நைட்டி ஓரம் அடிச்சு கொடுத்து சம்பாதிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நைட்டி ஓரம் அடிச்சு கொடுத்துன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹோல்சேலர்ஸ் எல்லாரும் ஒரு மூட்டி மட்டும் கொடுங்க எனக்கு அதுக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு குடும்பத்தை ஓட்டுறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நான் என்ன சொல்லுவேன்னா, பெண்கள் வந்து ஏன் வெளியில சமுதாயத்துல சம்பாதிக்கணும்னு வர்றாங்கன்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா, நான் எங்க அம்மா அப்பாவுக்கு நான் நினைக்கிறத செஞ்சு கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து நான் வெளியில போயில ஒரு புடவை எடுத்து என் கையால வாங்கி கொடுக்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்கும். அதுக்கு போய் என்ன பண்ணுவோம்னா, நம்ம போய் முதல்ல ஹஸ்பண்ட் அப்போ தான் கையேந்தி நிற்போம். எங்கள் அம்மாலாம் வந்து எங்களுக்கு சேமிக்கிறது எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சரை பெட்டியில காசு போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ எங்கள் அப்பா வந்து ஏதாவது எமர்ஜென்சின்னு பணம் கேட்டாங்கன்னா, அம்மா இல்லையேம்மா அப்படின்னு சொல்லல, எங்கள் அம்மா உள்ள இருந்து எதிர்பார்க்காத லெவலுக்கு பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ ஹஸ்பண்ட் பிடிச்ச மாதிரி தான் இருக்கணுமா குழந்தை, அப்போ உனக்கா நீ எப்போ வாழ போறேன்றது நம்ம ஆர்கியூமெண்ட்டாக கொண்டு வந்தாலும் கூட இது ரொம்ப ஈஸி வே சார். நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் சந்தோஷமா
பொறுத்தவரையில எல்லாருமே வந்து அவங்க அம்மா மாதிரி இருக்கணும் பெண்கள் அப்படின்னு நினைப்பாங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.